ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே அவளோட எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த bigg boss season எயிட்டோட இன்னைக்கான முதல் promo வந்திருக்கு. ப்ரொமோவை பார்த்தாலே வந்து முத்து ரசிகர்களுக்கு ரொம்ப ஒரு ஏமாற்றமான ப்ரொமோவாக இது அமைஞ்சிருக்கும். ஏன்னா பத்து வாரங்களுக்கு பிறகு வந்து முதல் தடவையாக வந்து முத்து அண்ட் vishal வந்து தலைவர் போட்டிக்கு வந்து போட்டியிட்டு இருக்காங்க. இந்த வாரம் ஃபுல்லாக வந்து சோஷியல் மீடியாவிலலாம் பார்த்தீங்கன்னா முத்து விஷாலுக்கான வந்து கேப்டன்சி டாஸ்க் வர போகிறதுக்கு முன்னாடியே வந்து முத்து தான் இந்த வாரத்துக்கான கேப்டனாக இருக்கணும்னு வந்து நிறைய ரசிகர்கள் வந்து அவர்களோட ஆதங்கத்தை தெரிவிச்சிருந்தாங்க. ஆனால் வந்து எல்லாமே வந்து இப்போ ஒரு ஏமாற்றமாக அடைஞ்சிருக்கு. இந்த பத்து வாரத்துலேயும் ஒவ்வொரு வீக்கெண்ட் கேப்டன்சி டாஸ்கில் வந்து தனித்தன்மையை வந்து வெளிக்காட்டுற மாதிரி ஒவ்வொரு டாஸ்க் வந்து கொடுத்துருப்பாங்க. ஆனால் இந்த முறை முத்து இந்த வீட்டுக்கு வந்து கேப்டனாக வந்தால் நல்லா இருக்குமா, இல்லை vishal வந்தால் நல்லா இருக்குமான்ட்டு அந்த வீட்டுக்குள்ளே உள்ள போட்டியாளர்கள் தான் தெரிவு செய்யணுன்ட்டு இந்த டாஸ்க்கை வந்து bigg boss கொடுத்துருந்தாரு. முத்து மேலே வந்து வன்மத்தை கக்குறதுக்கு வந்து நிறைய போட்டியாளர்கள் இந்த வீட்டில் இருக்காங்கன்னு நமக்கும் தெரியும். உதாரணமாக வந்து vishal, Arun இவங்க. ஆனால் இப்போ தான் தெரியுது ராணவும் ஒரு வன்ம குடம்னு. ஏன்னா விளையாடும் போது வந்து முத்துவுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி வந்து கடைசியில் விஷாலுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு. விஷாலுக்காக விளையாடி விஷாலை வந்து கேப்டன்சி டாஸ்கில் வின் பண்ண வச்சுருந்துருக்காரு. ஆனால் ஜாக்லின் வந்து முழுசாவே வந்து முத்துக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இதோட இந்த promo முடியுது. இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye guys.